மக்கள் எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 15-2-2026 ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல மழைக்காலம், ஒரு சிறிய மழைக்காலம் நம்ம தமிழகம் நோக்கி அப்படியே படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க. அறுவடை செய்பவர்களும் சரி, நம்ம பொதுமக்களும் சரி, எல்லாருமே கவனமாக கேளுங்க. அது வந்து ஒரு புயலாக மாறுமா? ஏன்னா புயலாக மாறினாலும் நமக்கு வந்து மழை கொடுப்பது உறுதி. தாழ்வு பகுதியாக வந்தாலும் மழை கொடுப்பது உறுதி. எந்த நிலையில் இருந்தால் அதிகமான ஒரு மழை கிடைக்கும், எந்தெந்த இடங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக இது வரைக்கும் கேட்டால் கூட தான் புரியும். மறக்காமல் செக்யூர் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவை முழுமைக்கும் கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு லைக் பண்ணி விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அறுவடை விவசாயிகள் கவனமாக கேளுங்க. இப்போ விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துருவாங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வெயில் எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு அப்படி ஒவ்வொரு நாளாக நம்ம பார்த்துட்டு போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வராதுங்க. இன்றைக்கி வந்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதுமே, ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதுமே அதிகமான குளிரும் அதிகமான மூடுபனியும் கண்டிப்பாக இரவில் காணப்படுங்க. இதனால் அறுவடை செய்பவர்கள், குறிப்பாக நம்ம அறுவடை விவசாயிகள் வந்து இரவில் வந்து நிறைய பேர் அறுவடை பண்ணுவீங்க. அறுவடை செய்யும்போது இரவு நேரத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான பூச்சிகள் கண்டிப்பாக காணப்படும், அதிகமான பூச்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இரவு நேரத்தில் வெளியே போகும்போது எங்கே போனாலும் டார்ச் லைட்டு மறக்காமல் கொண்டு போங்க. வெளிச்சம் இல்லாமல் போகாதீங்க. உங்கள் கையில் லைட்டு, செல்லு லைட்டு இல்லைன்னா ஏதாவது கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? பாதுகாப்பாக அறுவடை பண்ணுங்கள். உங்களுடைய அறுவடை பணிகள் தொடர்ந்து பண்ணுங்கள். இப்போதைக்கு மழை வராது. இப்போதைக்கு இன்னைக்கு, இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மழை வராது. மழை வருவதற்கான அறிகுறியும் தெரியவில்லை. தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டு இருந்தாலும் இது வந்து இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுக்கும். கவனிக்க, தற்பொழுது இந்த நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்குது. இதனால் நம்ம தமிழகத்திற்கு மழை கிடைக்காது. எப்போ மழை கிடைக்கும்னா, இப்போ இந்த சுழற்சி அப்படிங்கிறது அப்படியே முன்னோக்கி வராது, பின்னோக்கி தான் போகும். இது அப்படியே பின்னோக்கி போயிட்டு புதிய சுழற்சி வந்து பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே தெற்கந்தமான சுமத்ரா தீவு அருகே உருவாகுது. அத்துடன் இது ஒன்று சேர்ந்து அப்படியே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே 20, 22 இந்த தேதிகளில் தான் நம்ம தமிழகம் நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாழ்வு பகுதியால் மழை கிடைக்காது. அதிகமான வெயிலும் அதிகமான குளிரும் குளிர் காற்றும் கண்டிப்பாக பதிவாகும். இப்போதைக்கு மழை வராதுங்க. உண்மையை சொல்ல போனால் இப்போதைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி தான். சரிங்களா? இதனால் நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள், அச்சமின்றி விரைந்து எவ்வளவு சீக்கிரம் அறுவடை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அறுவடை பண்ணிடுங்க. நான் வந்து எதனால் சொல்கிறேன்னா, இப்போதைக்கு மழை வராது, இது உண்மை. ஆனால் வரக்கூடிய நாட்களில் மழை வரப்போகுது, இதுதான் உண்மையான ஒரு நிலையற்ற ஒரு கருத்து. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக 20, 21, 22, 23, 25ஆம் தேதிக்குள்ள ஒரு தீவிரமான மழை சுற்றுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை பெய்ய போகுதுங்க. வடகிழக்கு பருவமழையில் எப்படி சுழற்சி வந்து மழை கொடுக்கும், அதே போல தான் கடல்ல இருந்து நமக்கு மழை கிடைக்க போகுது. கடல்ல இருந்து மேகத்தை உண்டு பண்ணி தீவிரப்படுத்தி கடல்ல இருந்து மேகமூட்டங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம தமிழகம் நோக்கி படையெடுத்து வந்து கன மற்றும் மிக கனமழை தரப்போகுதுங்க. பல்வேறு இடங்களில் வட மாவட்டம் சென்னை உட்பட இந்த சுற்றுலா மழை கிடைக்கும்னு நினைக்கிறேன். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நெல்லூர், தெற்கு ஆந்திரா வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வட மாவட்டங்களுக்கும் மழை பெய்யலாம். புதுச்சேரிக்கு தெற்கே சூறாவளி காற்றுடன் கண்டிப்பாக கன மிக கனமழை இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பலத்த காற்றுடன் கூடிய கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் நம்ம மழை எதிர்பார்க்குறோம். குறிப்பாக சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, நம்ம திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி வரைக்கும் இந்த சுற்றுலா மழை இருக்கும். வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மேற்கு மாவட்ட மக்கள் மழை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கேயும் மழை பெய்ய போகுதுங்க. மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை வந்து படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் தான் இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதும், நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் வரக்கூடிய சுழற்சியால், அதாவது 19ஆம் தேதிக்கு மேலே உருவாகும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்படி சென்றால் தமிழகமெங்கும் மழை இருக்கும். ஒருவேளை தெற்கு இலங்கை கடந்து அது அப்படியே கொஞ்சம் கீழே போச்சுன்னா கூட மழை இருக்கும். ரெண்டே வாய்ப்பு தான். இதில் அதிக வாய்ப்பு பார்த்தீங்கன்னா வட இலங்கை கடப்பது தான். ஸோ கண்டிப்பாக கவனம் தேவை. நம்ம டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, ஒரத்தநாடு, நீடாமங்கலம், அதே போல் நம்ம வடக்கு டெல்டா மாவட்ட மக்கள் எல்லாருமே உஷாராக இருங்க. எவ்வளவு சீக்கிரம் அறுவடை பணிகளை முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடுங்க, அதான் நல்லது. பச்சையாக இருந்து அறுக்காதீங்க. இன்னும் வந்து நெல் வரலை, இன்னும் நெல் வந்து அறுக்க முடியாது அப்படின்னா விட்டுருங்க.
அறுவடை செய்ய தயாராகிருச்சு அப்படின்னா உடனடியாக விரைந்து அறுவடை பணிகளை முடிச்சிடுங்க. ஏன்னா இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் தான் இருக்குது. சரிங்களா? பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே மழைக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமாக தான் இருக்குது. கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. அதே போல் நம்ம தென் மாவட்ட மக்களும் வட மாவட்ட மக்களும் அறுவடை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். சரிங்களா? தயவுசெய்து அறுவடை பணிகளை கொஞ்சம் விரைந்து முடிச்சிடுங்க. சரிங்களா? கரூர், சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் வரைக்கும் மழை இருக்கும். இந்த பக்கம் கேரளா வரைக்கும் மழை இருக்கும். கேரளா நம்ம தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் முழுவதும் மழை இருக்கும். கிழக்கையும் மேற்கையும் எல்லா திசையும் மழை இருக்கும். எல்லா திசையிலும் மழை இருக்கும், மழை பதிவாகும். ஏன்னா இப்போ வரக்கூடியது காற்று சுழற்சியை விட தீவிரமான காற்று சுழற்சி சொல்வதை விட தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெறலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெறலாம். வலுப்பெற்று அப்படி வலுப்பெற்ற என்ன ஆகும் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, காற்று சுழற்சி கடலூர் அதை வந்து ஒரு கொஞ்சம் மழை கொடுக்கும். இப்போ வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மழை வலுப்பெற போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சுழற்சி கடலில் ஒரு பம்பரம் போல் இணைஞ்சிருச்சு அப்படின்னா அதற்கு அதிகமான ஒரு காற்று கிடைக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய சுழற்சியால் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே 19ஆம் தேதிக்கு மேலே எந்த ஒரு புயலும் உருவாகாது. ஆனால் நம்ம இலங்கைக்கு தெற்கே தான் சுழற்சிகள் வலுவாக உருவாகும் போது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவி காற்றும் இந்த சுழற்சி கிடைக்கப்பெற்று அதிகமான ஒரு மழையும் மிக தீவிரமான ஒரு மழையும் தமிழகத்திற்கு கொடுக்கலாம். வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை பற்றி நம்ம அடுத்தடுத்து வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய அறிக்கையில் நம்ம வந்து இன்னும் உறுதியான நிலை வந்து கருத்துக்களை பதிவு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இது வரைக்கும் அறுவடை பண்ணலாம், மறக்காமல் அறுவடை பண்ணிடுங்கப்பா. சரிங்களா? தயவுசெய்து அறுவடை பண்ணுங்கள், அறுவடை பண்ணாமல் இருக்காதீங்க. விரைந்து அறுவடை பணிகளை முடிக்க வேண்டும். மழை வந்தால் கண்டிப்பாக இந்த இதில் மழை வந்தால் பல்வேறு மாவட்டங்களில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் சில மாவட்டங்களில் மகிழ்ச்சி இருக்காது. குறிப்பாக நம்ம டெல்டாவில் மகிழ்ச்சி இருக்காது. ஏன்னா அறுவடை பணிகளை இன்னும் முடிக்காமல் இருக்காங்க. இந்த சீசனில் மழை வந்தால் அது வந்து நமக்கு தான் ஒரு நஷ்டம் ஏற்படும். கண்டிப்பாக அறுவடை பணிகளை விரைந்து முடிச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க, விரைந்து முடிக்க வேண்டும். கண்டிப்பாக மழை இருக்குது, மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் தான். ஏன்னா தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்தாலும் எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது. நன்றிங்க.